Welcome to Mayura Creations friends. நம்ம இந்த கொல்லிமலையில் போய் கொஞ்சம் மளிகை சாமான் வாங்குவோம், நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் வாங்கிட்டு வந்தேங்க. அது எல்லா சாமானும் என்னென்னன்றதை நான் தனியாக வீடியோவாக போடுறேன். இது வந்து மிளகு வாங்கிட்டு வந்தேன். மிளகு முக்கியமாக நமக்கு அங்கே ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா, அதனால் அங்கே வாங்கிட்டு வந்தேன். அதுலேயுமே மூணு விதமான குவாலிட்டி இருக்குங்க, மூணு விதமான விலையில. இது வந்து பார்க்குறது, இதில் பார்க்குறக்கு உங்களுக்கு பெருசாக வித்தியாசம் தெரியல, ஆனால் வெயிட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா தெரியுது. இது பாருங்கள், இது வந்து செகண்ட் குவாலிட்டி. இது வந்து மேக்ஸிமம் இதுதான் நமக்கு கடையில் கிடைக்குது. இங்கே நம்ம லோக்கலில் வாங்குகிற கடைகளில் இதுதான் கிடைக்குது. இது வந்து உதிருது இல்லைங்களா, அந்த செடியிலேருந்து உதிரக்கூடிய மிளகை எடுத்து காய வச்சு நமக்கு கொடுக்குறாங்க இந்த செகண்ட் குவாலிட்டியை. இது வந்து வெயிட் தெரியல. இது பாருங்கள், இதனுடைய அளவு வந்து இது வந்து சும்மா முந்நூறு கிராம் தான் வருது. ஆனால் பார்க்குறக்கு நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அரை கிலோ, ஆனால் முந்நூறு கிராமோட அளவு தான் இந்த அரை கிலோவும் இருக்குது பார்க்குறக்கு. ஏன்னா வெயிட்டாக இருக்குது, மிளகு வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது, முத்து முத்தாக இருக்குது. இங்கே பாருங்களேன். இதுலேயே வந்து இந்த உள்ளே வந்து இருக்கிறது இது பழத்துலேருந்து எடுக்கிறது, அதனால் வெள்ளை மிளகு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் காரம் ரெண்டுமே சளைச்சது இல்லைங்க, ரெண்டுமே அருமையாக இருக்குது. இது வந்து பார்க்குறக்கு நமக்கு குண்டு குண்டாக நல்லாயிருக்கு இந்த மிளகு. அதனால் இது பார்க்குறக்கு நல்ல குவாலிட்டி. இதுவுமே குவாலிட்டி தான், ஆனால் வந்து குட்டி குட்டியாக இருக்குது மிளகு, பொடி மிளகாக இருக்குது. ரெண்டுமே ஒரிஜினல் தான். நீங்கள் மிளகு வாங்குகிற ஐடியா இருந்தீங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தும் வாங்குங்க. இல்லை நம்மக்கிட்டேயே வாங்கணுன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மிளகு தேவைப்படுற அளவுக்கு வாங்கிக்கலாம். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவேன். அரை கிலோ கால் கிலோ அப்படிங்கும்போது நீங்கள் செடி வாங்கும்போது கூட வாங்கிக்கலாம். ஏன்னா அப்போ செடியோடு வந்துடும், இதுக்கு தனியாக உங்களுக்கு ஷிப்பிங்னு வராது. இப்போ எல்லா மளிகை ஜாமானுமே நம்ம வந்து ஆர்கானிக்காக அந்த மாதிரி தான் தேடிட்டுருக்கோம். அதில் எந்த இடத்துல சிறப்பாக இருக்கோ, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள், பூண்டு, பூம்பாறை பூண்டு, அப்புறம் வந்து நெய், எருமை நெய், அந்த மாதிரி தரமாக எந்த இடத்துல கிடைக்குதுன்னு வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. இதுலேயே இன்னொரு குவாலிட்டி இருக்குங்க, அதில் தான் பப்பாளி விதையை கலக்கிறாங்க. பார்க்குறக்கு இது மாதிரி தான் தெரியுது, ஆனால் வந்து நம்ம வாயில் போட்டோம்னா அந்த காரம் வந்து வித்தியாசம் வருது. செட்டு சாமான்னு சொல்லி வாங்குறாங்க இல்லைங்களா கொல்லிமலையில், அது வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் இந்த செகண்ட் கிரேடு மிளகு தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் கிரேடு மிளகு வேணும்னா நம்ம தனியாக அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கணும். எனக்கு வந்து இந்த மிளகு வேண்டாம், ஃபஸ்ட் கிரேடு மிளகு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். ஒரு சிலர் மிளகு மட்டுமே வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
அதனால் நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்து வாங்குங்க. ஏன்னா மிளகு வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும், நிறைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தொண்டை நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுது. அதனால் நம்ம வாங்குறது குவாலிட்டியாக வாங்கிக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. அதனால் நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை வெளியே நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, குவாலிட்டி வைஸ் பார்த்து வாங்குங்க. இல்லை எனக்கு ஒரு நூறு கிராம் ஃபஸ்ட்டு அனுப்புங்க, நான் சாம்பிள் பார்த்துட்றேன் அப்படின்னீங்கனாலும் ஓகே, நீங்கள் நூறு கிராம் கூட வாங்கி சாம்பிள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இது நான் போய் நேரில் பார்த்து வாங்கினதுனால உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.